மாதங்களாக ஆராய்ச்சி செய்த பிறகு அவள் தனது புதிய தயாரிப்பான பெண்மை சுகாதார நாப்கினை அறிமுகப்படுத்தினாள். பெண்மை நாப்கினை பயன்படுத்திய தாய் மனதில் நிம்மதியை உணர்ந்தாள். முன்பு அவள் அனுபவித்த வலி மற்றும் சிரமங்கள் அனைத்தும் மறைந்து அவள் முகத்தில் மகிழ்ச்சியான புன்னகை மலர்ந்தன. பின்னர் இருவரும் மேஜையில் வைக்கப்பட்டிருந்த பெண்மை நாப்கினை பார்த்து அவர்களின் கனவு நனவாகியதை உணர்ந்து மகிழ்ந்தனர். அது அவர்களின் கடின உழைப்பின் வெற்றியைக் குறித்த ஒரு அடையாளமாக இருந்தது. அமைதியான கிராமப்புறத்தில் பெண்மை நாப்கின்கள் இயற்கையாகவே சிதைந்து போகும் காட்சி இந்த புதிய தீர்வு பெண்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எவ்வளவு நன்மை பயக்கும் என்பதை தெளிவாகக் காட்டியது. மாதவிடாய் காலங்களை இனிமையாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா? எங்கள் தயாரிப்பு உங்களுக்கு உதவும். Penmai Sanitary Napkins விரைவில் உங்களுக்காக வருகிறது. உங்கள் உடலும் மனதும் இரண்டும் நலமாக இருக்க நாங்கள் உதவுவோம்.